அருட்பெரும் ஜோதி. அன்பு அதிகரிக்க, கணவன் மனைவி ஒற்றுமை பெருக, ஆனந்தம் கிடைக்க ராதே அஷ்டமி நாளை வர இருக்கின்றது. பெண்கள் நாளை இந்த விரதம் இருப்பதால் உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவரிடமும் அன்பு அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் உங்களுக்குரிய மரியாதை அதிகரிக்கும். கிருஷ்ணருக்கு மிகவும் நெருக்கமான ராதே இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட நாளை தான் ராதே அஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியையும் அல்லது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையையும் ராதே அஷ்டமின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதத்தில் அந்த நாளில் யார் ஒருவர் ராதேவையும் கிருஷ்ணாவையும் ராதாகிருஷ்ணராக வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு அன்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், உறவுகள் சார்ந்த பலம் கிடைக்கும், நீண்ட காலமாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பயமும் தயக்கமும் சரியாகும். உறவுகள் இல்லை என்றால் உலகே இல்லை. உறவுகளை ஒன்றிணைப்பதற்காகவும் உறவுகளை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கும் பற்றோடு இருப்பதற்காகவும் இந்த வழிபாட்டை நார்த் இந்தியாவில் ஃபேமஸாக செய்கிறாங்க. நம்ம ஊரில் இது வளர்பிறை அஷ்டமியாகவே இருக்குது. ஆனால் எதாக இருந்தால் என்ன, அன்பை அதிகரிக்கக்கூடிய எந்த விரதமாக இருந்தாலும் நம்ம செய்யணும். நீங்கள் செய்கிறதுக்காகத்தான் இதை பதிவு செய்கிறேன். இதை பார்க்கக்கூடிய பெண்கள் நாளைக்கு காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு காலையிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் கம்பல்சரியாக உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். லெமன் ஜூஸு, இளநீ போன்ற விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். 1 மணிக்கு அப்புறம் ஏதோ ஒரு இனிப்பை உங்கள் கையாலேயே செஞ்சு உங்கள் வீட்டில் சாமிக்கு படைச்சிட்டு சொல்ல வேண்டிய, ராதாவின் அருள் கிடைக்க சொல்ல வேண்டிய சக்தி மிக்க ராதா அஷ்டமி மந்திரம். ஓம் விருஷபனஜாய வித்மகே கிருஷ்ணபிரியாய தீமகி தன்னோ ராத பிரசோதயாத். இதன் அர்த்தம் என்னன்னா, நாங்கள் விருஷபானுவின் மகளை பற்றி சிந்திக்கின்றோம். அவள் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவள். ஆன்மீக ராதை எங்களுக்கு உத்வேகமும் வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற மந்திரம்தான் இது. ஸோ இந்த ராதே மந்திரத்தை நான் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அனுப்புகிறேன். நாளைக்கு ஏதோ ஒரு இனிப்பு உங்கள் வீட்டில் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் மீதும் அன்பு செலுத்துங்கள். அன்பே கிருஷ்ணனாய், அன்பே ராதையாய், அன்பே சிவமாய் மாறி உங்கள் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் கிடைக்கும். இந்த விரதத்தை அனைவரும் கடைபிடியுங்கள். சகல செல்வங்களும் பெருகும். யார் இதை கடைபிடிக்க போகிறீங்க? ராதே கிருஷ்ணா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ணரின் முழு அருளும் ராதையின் அன்பும் உங்கள் அனைவருக்குமே பெருகட்டும். வாழ்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம புனுகு 1+1 அன்பளிப்பாக தந்தோம். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 30, 31. உங்களுக்கு நம்மளோட தெய்வீக மந்திர உருவேற்றப்பட்ட புனுகு வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்க. 1+1 அன்பளிப்போடு உங்கள் வீட்டுக்கு வரும்.
வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி சேலத்தில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. சேலம் சார்ந்திருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் இந்த பயிற்சி வகுப்பில் நடந்துக்கங்க. அன்றைய தினத்தில் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அதோடு சேர்ந்து சந்திரகிரகண நடைபெறுகிறது. அந்த சந்திரகிரகணத்தை முன்னிட்டு நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரில் எல்லாத்திற்காகவும் கிரகண காலத்தில் ஒரு எந்திரத்தை மந்திர உருவேற்றி தர இருக்கின்றோம். காரிய சித்தி என்கின்ற இந்த எந்திரத்தை அன்றைய தினத்தில் பல்வேறு விதமான மூலிகைகளை வச்சு யாகம் பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த எந்திரம் அனுப்பப்படும். உங்கள் பேரையும் இந்த எந்திர விஷயத்துக்காக பதிவு செய்யுங்க. கிரகண காலங்களில் தான் எந்திரங்கள், மந்திரங்கள், தாயத்துகள், மைகள் செய்வாங்க. அப்படி செய்கிறதுனால 1000 மடங்கு பலன் அதிகம். நான் இந்த எந்திரத்தை அன்று செஞ்சு உங்களுக்காக அனுப்ப இருக்கின்ற உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. 27 நபர்களுக்கு மட்டும்தான் முன்பதிவு மிக முக்கியம். செப்டம்பர் 7லிருந்து 14 வரைக்கும் சந்திரகிரகணத்திலிருந்து சூரிய கிரகணம் வரைக்கும் இதையை செஞ்சு எனர்ஜைஸ்டு பண்ணி உங்கள் இல்லத்துக்கே அனுப்புகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.